Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு வேற லெவல் அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ஸோ இப்போ அதிகாரப்பூர்வமாக வந்து ப்ரெஸ் மீட் போட்டு இப்போ அறிவிச்சிருக்காங்க petta படத்தோட டீம். ஸோ இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேற லெவலில் மக்கள்கிட்ட வந்து ஒரு வரவேற்பு இருக்கு, நம்மளால பார்க்க முடிஞ்சது. இப்போ அதை திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் வந்து உறுதி செஞ்சிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம தமிழ் சினிமால ஒரு புது ஹிஸ்டரியை உருவாக்கியிருக்காரு ரஜினி சார். ஆமாங்க, ஸோ தமிழ்நாட்டில் மட்டும் இந்த படம் வர சண்டேவோட, அதாவது 11 நாள்ல 100 கோடி தமிழ்நாட்டில் மட்டுமே கிராஸ் பண்ண போறதா இப்ப அறிவிச்சிருக்காங்க. ஸோ எல்லாமே ஆன்லைன்ல வந்து புக்கிங்ஸ்ல போயின்னு இருக்கு. அதன் கணக்குப்படி பார்க்கும்போது இந்த படம் எல்லா டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் இது வரைக்கும் வரலாறு காணாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பர்சன்டேஜ் ப்ராஃபிட் அடிப்படையில தரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க, the fastest 100 crore movies in Tamil Nadu ஹிஸ்டரினாக்கா நம்ம petta படம் தான். ஸோ ஃபேன்ஸ் பாகுபலி ரெக்கார்டெல்லாம் அடிச்சு நொறுக்கி இருக்கு. ஸோ இது வரைக்கும் யாரும் பார்க்காத ஒரு வரலாற்று சாதனையா படைச்சிருக்காரு petta படத்து மூலியமா நம்ம ரஜினி சார். petta பொங்கல் இத்தனை நாளா மற்ற நடிகர்லாம் வந்து ஃபெஸ்டிவல் சீசன்ல விட்டு பெருசா வந்து பீத்திட்டு இருந்தாங்க. ஆனா ரஜினி சார் பொங்கல் அப்ப, அதாவது ஃபெஸ்டிவல் சீசன்ல ரிலீஸ் பண்ணா என்ன நடக்கும் பாக்ஸ் ஆபீஸ்லன்றதை தெளிவா காட்டிருக்காரு. ஸோ ஃபேன்ஸ் நீங்க எந்த அளவுக்கு சந்தோஷமா அடைஞ்சிருக்கீங்க? ஸோ 11 நாள்ல வெறும் தமிழ்நாட்டுல மட்டுமே 100 கோடினா அப்ப 11 நாட்கள்ல உலகம் ஃபுல்லா இந்த பட்டம் எவ்வளவு கோடி வசூல் செஞ்சிருக்கும்னு நினைச்சாலே பிரமிக்க வைக்கிற அளவுக்கு இருக்கு. ஸோ கண்டிப்பா கோலிவுட் சினிமாவோட மொத்த ஹிஸ்டரியில பாத்தீங்கன்னாக்கா பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல்ல ஸோ டாப் 3ல நுழையறதுக்கு நிறையவே வந்து வாய்ப்புகள் இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, அமெரிக்கால இருந்து இன்னொன்னு ஒரு சூப்பரான ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. petta படம் $2 மில்லியன் மேல அங்க வசூல் செஞ்சிருக்கிறதாவும் டாப் 3 லிஸ்ட்ல அங்க ஆல்ரெடி நுழைஞ்சிட்டதாகவும் இப்ப சொல்றாங்க. ஸோ இது ரொம்பவே இந்த எல்லாருக்கும் இந்த மகிழ்ச்சியான ஒரு விஷயம் தான் சொல்லணும். சென்னையில ஆல்ரெடி முந்தின்னு போயின்னு இருக்கு பாக்ஸ் ஆஃபீஸ்ல. ஸோ 2.0 படம் ஒரு பக்கம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஹவுஸ்ஃபுல் ஷோஸ்ல ஓடி இருக்கு. 50வது நாள் கழிச்சும் பாத்தீங்கன்னாக்கா ஸோ தேவி சினிமா பிளெக்ஸ் தேட்டர்ல பாத்தீங்கன்னாக்கா விஸ்வாச படத்தை தூக்கிட்டு இப்போ 2.0 படத்தை போட்டிருக்காங்க. 2 ஷோ வந்து எடுத்திருக்காங்க விஸ்வாச படத்துக்கு. ஸோ 2.0 படம் அங்கேயும் ஹவுஸ்ஃபுல் ஷோஸா ஓடின்னு இருக்கு. ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க, எந்த அளவுக்கு நீங்க ஹாப்பியா இருக்கீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு. ஸோ திருப்பூர் சுப்பிரமணியத்தோட அந்த இன்டர்வியூவோட லிங்கை பார்த்தீங்கன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் செக்ஷன்லையும் தரேன், கமெண்ட் செக்ஷன்லையும் தரேன். மறக்காம போய் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.